ஓம் நம சிவாய நம. ஓம் சக்தி ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நம சிவாய சரணம். சாமி ஆத்மா வணக்கம் சாமி. இப்போ சாமி, இப்போ 19வது சித்தர் அவதாரம் வெளிவர நேரம் சாமி. ஐயாவோட அவதாரம் வந்து சாமி நாள் கிட்ட வந்துருச்சு சாமி. எதுக்காக இது வந்து சொல்கிறேன்னா, நாள் கிட்ட நெருங்கிருச்சுன்னா, இப்போ சாமி மூன்றாம் உலகப் போர் ஆரம்பம் ஆயிடுச்சு சாமி. இந்த மூன்றாம் உலகப் போர் தான் சாமி ஐயாவோட வருகை வந்து சாமி காத்துட்டு இருக்கிறோம். இந்த மூன்றாம் உலகப் போர் சாமி இது நடந்தே தீரும். எல்லா நாட்டிலையும் சாமி கலவரங்கள் நடந்துட்டு தான் நடக்குது. இது எல்லாமே சாமி ஐயாவோட வரவோட அறிகுறி தான் சாமி இந்த மூன்றாம் உலகப் போர். இது சாமி, இது எல்லாமே ஐயா வரத்துக்குள்ள சாமி பல எல்லா நாட்டிலையும் கலவரங்கள், போர்கள், உயிர் இழப்புகள், இது எல்லாமே சாமி நடந்தே தீரும். இதுதான் விதி, இறைவனோட விளையாட்டு. இறைவனோட விளையாட்டு எதனால் உருவானது? மனிதனோட ஜாதி மதம் இவங்களோட சுயநலத்துக்காக உருவானது. இந்த ஜாதி மதம் யார் உருவாக்குனது? அரக்கர்கள். அரக்கர்கள் தான் சாமி பசுந்தோல் போர்த்த புலிம்பாங்க. அந்த தோலை உரிச்சு பார்த்தா உள்ள ஒரு அரக்கன் இருப்பான். அதுதான் பசுந்தோல் போர்த்த புலி. பார்த்தா சாது மாதிரியே இருந்துக்கிட்டு இது எல்லாமே இந்த நாட்டை அழிக்கிறதுக்கு, மக்களை வந்து அழிக்கிறது, இது எல்லாமே இது வந்து ஒரு அரக்கனாக உருவாக்கப்பட்டது தான். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், ஜாதி, மதம், இது எல்லாமே சாமி அசுரர்கள், அரக்கர்களாக உருவாக்கப்பட்டது தான் சாமி இத்தனையும். இது எதுக்காக இது வந்து அவன் உருவாக்கி வச்சிருக்கிறான்னா, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்போது சாமி, இது வந்து ஒருத்தர் ஒருத்தருக்குள்ளேயே சாமி சண்டைகள், ஜாதி கலவரங்கள், போட்டி பொறாமை, இது எல்லாமே சாமி மாயங்கிற உருவாக்கி வச்சது இந்த அரக்கன்தான். இந்த அரக்கன் உருவாக்குறது தான் சாமி இப்போ வந்து நடந்துட்டு இருக்குது. இது ஐயா வெளி வரத்துக்குள்ள சாமி சித்தர், 19 வருஷ சித்தர் ஐயா அவதாரம் வெளி வரத்துக்குள்ள சாமி இது வந்து பல பிரச்சனைகளை உருவாக்கி இந்த நாட்டை அழிக்குதான் சாமி அவங்களோட சூழ்ச்சியே அதுதான். இதுதான் சாமி இந்த இஸ்ரேலியா, இந்த அமெரிக்காக்காரங்க தான் சாமி இந்த ரெண்டு பேருமே இந்த நாட்டை அழிக்க திட்டம் போடுறது அவனுங்க தான். அவனுங்க தான் சாமி இலுமினாட்டிகள், யூதர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பசுந்தோல் போர்த்த புலின்னு சொல்றது அவனுங்க தான் சாமி. இது வந்து எல்லாமே எல்லாமே இவனுக்கு போடுற திட்டம். இதை வந்து மனித இனத்தையே அழிக்கணும், இந்த உலகத்தையே அழிக்கணும்னு நினைக்கிறத சாமி. அவங்களோட இந்த உலகத்தையே நாம் ஆளணும் அப்படின்னு நினைக்கிறானுங்க. இது ஆள முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு சாமி. ஐயா வருவாரு, 19 சித்தர் ஐயா வெளியே அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்னு அவனுக்கு தெரியும். அவங்க ஐயா வெளியே வரத்துக்குள்ள நம்ம நாட்டை என்னென்ன பண்ணணுமோ, மக்களை வந்து அழிக்கிறது என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் இது நடந்தே தீரும், நடத்தவே தீர்வானுங்க சாமி. இது வந்து நான் எதுக்கு யூடியூப்புக்கு நான் போட்டிருக்கேன்னா சாமி, நிறைய பேர்த்துக்கு இது வந்து ஐயா யாருன்னு தெரியும், ஒரு ஊருக்கே தெரியும். அந்த ஊரே வந்து சாமி மறைச்சி வச்சிருக்கிறாங்க. ஐயாவை மறைச்சி வைக்கல, அவங்கள வந்து வெளியே வந்து அவதாரம் எடுக்கக்கூடாதுன்னு அவங்கள வந்து திட்டம் போட்டு சாமி அவங்கள வந்து என்ன அவங்க வெளிக்கு காட்டிக்காம அவங்கள அழிக்க திட்டம் போடுறாங்க. ஆனால் அவரை வந்து அழிக்கல முடியாது சாமி. அது ஐயாவும் உணர்ந்துட்டாரு. ஐயாவும் வந்து சாமி என்ன அவருக்கு எல்லாமே தெரியும். ஆனால் தெரிஞ்சு ஐயா வந்து ஒதுங்கி நிற்கிறாரு. தன்னை யாருன்னு தெரிஞ்சு வெளியே காட்டிக்க மாட்டாரு. ஏன்னா இந்த ஊர் மக்களுக்கு, அந்த ஐயா இருக்கிறோட ஊர் மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன் அவங்களோட பெற்றோர்களுக்கும் தெரியும். ஆனால் அது வந்து வெளியே வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஐயாவை வந்து அழிக்க அரக்கர்கள் சொன்னோம்ல சாமி, அவனுங்க தான் சாமி ஐயா வந்து இவர் வெளியே விட்டோம்னா நம்மளுக்கு இதாக இருட்டு அவரை அழிக்க பார்க்கறாங்க. அழிக்க பார்த்தாங்க, ஆனால் அவங்களால முடியல, தோத்துட்டாங்க. ஐயானால வந்து அவங்கள வந்து அழிக்க முடியல. அரக்கர்கள் பசும் போர்த்த புலிகள் வந்து அவங்களால வந்து ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் வந்து இந்த மாயங்க ஆசையை காட்டி எல்லாமே செஞ்சு பார்த்தாங்க. ஐயா வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அவர் வந்து கண்டிப்பாக ஐயா அவதாரம் எடுத்தாதான் சாமி அவர் வருவார். அவர் தன்னை யாருன்னு எப்போ வெளிக்காட்டுவாரோ அதுதான் அப்பா சிவபெருமான், முருகப்பெருமான், சித்தர்கள், ஆதிசக்தி இவங்க வந்து கண்டிப்பாக அந்த வர நேரத்துக்கு கண்டிப்பாக வருவார். ஏன்னா இந்த உலகத்தில் இந்த போர்கள் இன்னும் இப்போதான் இந்த போர் ஆரம்பம் ஆயிருக்கு சாமி. எல்லாமே இப்போதான் ஆட்டம் தொடங்கி இருக்குது. இனிமேல் எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ பிரச்சனைகள் இது எல்லாமே நடக்கும். இது எல்லாமே நாங்கள் பார்க்கலாம். இந்த யூடியூப்ல போகிறது சாமி இந்த அரக்கர்களுக்கு தெரியும். நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க யாருன்னு எனக்கு தெரியும் சாமி. இந்த அரக்கர்கள் நான் போகிற யூடியூப் வந்து இந்த அரக்கர்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்காகவே இதை நான் போட்டுட்டு இருக்கிறேன். இது வந்து யாருக்கு என்ன இந்த சூட்சம விளையாட்டு யாருக்கு தெரியாது சாமி. இந்த அசுரர்களுக்கு அரக்கர்களுக்கு தெரியும். யாரு என்னன்னு எனக்கு தெரியும், அவங்க யாரு என்ன எனக்கு தெரியும் சாமி. இவங்களோட அரக்கரோட விளையாட்டு தான் சாமி இத்தனை வந்து இந்த உலகத்தையே கலவரத்தை, அந்த போர் இது எல்லாமே உருவாக்குறது அவங்க தான் சாமி. இது அவங்க தான் ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த மக்களை அழிக்கதான் சாமி இந்த போரே நடத்துறாங்க.
இது வந்து ஜாதி மதம் நீங்க எல்லாமே நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ரெண்டே ரெண்டு தான், அசுரர்கள் தேவர்கள் மட்டும்தான். இந்த ஜாதி மதம் எல்லாமே சாமி அரக்கராக உருவாக்கப்பட்டது தான் இந்த ஜாதி மதம். நீங்க தான் வந்து சாமி மாயங்கிற வலையில விழுந்ததுன்னு நான் இந்த ஜாதி அந்த ஜாதின்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்குள்ள நீங்களே அழிச்சுக்கிறீங்க. இது அரக்கராக உருவாக்கப்பட்ட ஜாதி மதம். இந்த ஜாதி மதம் காட்டி தான் சாமி நீங்களே ஒவ்வொரு மனிதர் ஆண் பெண்ணு தான் சாமி இந்த உலகத்திலேயே, இந்த மனித இனத்திலேயே ஆண் பெண்ணு தான். இதுதான் இந்த உலகத்துல வந்து உருவான கதையே அதுதான். ஆனா மனிதர்களால் அரக்கராக உருவாக்கப்பட்ட ஜாதி மதம், இந்துக்கள் கிறிஸ்டின் முஸ்லீம் சொல்லி ஒவ்வொருத்தர் ஒருத்தர் வந்து தாக்கி தன்னையே தானே அழிச்சுக்கிறாங்க. இந்த ஜாதி மதம் முத தூக்கி எறிங்க சாமி. முத அந்த அரக்கர்கள் யார், தேவர்கள் யார், இது தெரிஞ்சா போதும் சாமி. இந்த அரக்கர்கள் சாமி சண்டை மூட்டி விடுறது, பிரச்சனை உருவாக்குறது, ஒரு நல்ல ஒரு ஆத்மாவை வந்து அது வெளி வரவங்களுக்கு விடாம தடுக்கிறது இந்த அரக்கர்கள் தான். இப்ப சாமி நிறைய பேர் நீங்க யூடியூப்ல போறீங்க, நீங்க இது போடுறதுனால சாமி நீங்க உங்களுக்கு வந்து ஒரு இது நடக்கும் அப்படிங்கிற சாமி. இந்த யூடியூப் எனக்காக இல்லை, இந்த உலக மக்களுக்கு தெரியப்படுது நாங்கள் போடுறோம். இந்த யூடியூப் இந்த மாயங்கள் உருவாக்குறது அவன் தான். இந்த உருவாக்குறது முள்ள முள்ளாலதான் எடுக்க முடியும். இது அவன் உருவாக்கி வச்சது. இதே மக்களுக்கு நாம கொண்டு போய் சேர்க்கவும் நாங்க வந்து அது வந்து கொண்டு போய் சேர்த்திட்டு இருக்கிறோம். ஐயா வெளியே வந்தா 19 சித்தர் ஐயா அவதாரம் எடுத்து இந்த உலக மக்களை காக்க முடியும்னா அது சித்தரையா வந்தாதான் ஐயா அவதாரம் எடுத்ததை இந்த உலக மக்களை இந்த போர் இது எல்லாமே ஐயானால் மட்டும்தான் சாமி வந்து இதை வந்து நிறுத்த முடியும், இந்த போரை நிறுத்த முடியும். மனித இனத்தையே இந்த உலகத்தையே காக்கவும் அவர்னால் மட்டும்தான் சாமி முடியும். இது வந்து யாரால்னாலும் முடியும். ஏன்னா இந்த போர் இனிமேல் ஆரம்பம் ஆயிடுச்சு சாமி. இந்த ஜாதி மதம் இது எல்லாமே தூக்கி போடுங்க. மனிதனை முதல் நினைங்க. மனிதன், இந்த மனித இனத்தை காக்க தான் சாமி ஐயா வந்து தேவர்களை காக்க தான் சாமி அவதாரம் எடுக்கிறாங்க. ஆனா அசுரர்கள் மனித உருவத்திலேயே இருக்கிறாங்க. ஏலியன்ஸும்பாங்க. அவங்க தோலை உரிச்சு பாருங்க, அவங்க இப்ப வந்து இந்த அரக்கர்கள் யாருக்கும் உங்களுக்கு தெரியாது, மனித மாதிரியே தான் இருப்பாங்க, மனித தோல்ல தான் இருப்பாங்க. ஆனா உள்ள வந்து அரக்கனுங்க இருப்பானுங்க அசுரர்கள். இந்த தவறான செய்திகள், தவறான இது எல்லாமே சாமி இந்த அரக்கனாக உருவாக்கப்பட்டது. இந்த அரசியல் அமைப்பு இது எல்லாமே சாமி அரக்கர்களாக உருவாக்கப்பட்டது. இந்த இஸ்ரேல் இலுமினாட்டி ஒரு அரக்கன், அவனுங்களும் அமெரிக்கா அரக்கனுங்களும் சேர்ந்து சாமி இது வந்து பெருசுப்படுத்துவாங்க. அவங்ககிட்ட காசு பணம் இது எல்லாம் அவங்கள உருவாக்கி எல்லாத்தையும் வந்து விலைக்கு வாங்கிடுவாங்க. மனிதனையே விலைக்கு வாங்கி அவங்களோட சொல்ற மாதிரிலாம் ஆட்டி வைக்கிறது அவனுங்க தான். இந்த உலகத்தை அழிக்க நினைப்பவரும் அவங்கள தான். இந்த இலுமினாட்டிகளை தான் சாமி, இந்த அரக்கர்கள் அழிக்க தான் சாமி ஐயா அவதாரம் எடுக்கிறாரு. ஐயா வந்தா மட்டும்தான் சாமி இந்த உலகத்தையும் மனித இனத்தையும் காக்க முடியும், தேவர்களை காக்க முடியும். தேவர்கள் அசுரர்களை அழித்தாதான் சாமி தேவர்களை மக்களை காக்க முடியும்.
இல்லைன்னா இந்த நாடே சுடுகாடு, இந்த உலகமே சுடுகாடாயிரும். இந்த உலகத்தை காக்க வரும் அந்த இறைவனால் மட்டும்தான் முடியும். படைத்த சிவபெருமான், அப்பன், முருகப்பெருமான், சித்தர்கள், மகாவிஷ்ணு, பிரம்மா, ஆதிபராசக்தி இவங்களால் மட்டும்தான் சாமி, விநாயகர் பெருமாள் இவங்களால் மட்டும்தான் இந்த உலகத்தை காக்க முடியும். இந்த காக்கிறதுக்கு யார் வரணும்னா 19வது சித்தர் ஐயா அவதாரம் எடுக்கணும். ஐயா அவதாரம் எடுத்தாதான் இந்த மனித இனத்தையே உலகத்தையே காக்க முடியும் சாமி. இது வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக சாமி போடுறேன். ஆனா எதிரி அரக்கர்களுக்கு இது தெரியும். இந்த அரக்கர்கள் கொண்டு போய் இது போய் சேர்க்கணும். இது அவங்களுக்கு கொடுக்குற ஒரு எச்சரிக்கை. இந்த அரக்கர்கள் ஆட்டம் இனிமேல தான் ஆரம்பிச்சிருக்கு. இதை முடிக்க வைக்கிறது யாருன்னா 19ஆம் சித்தர் ஐயா அவதாரம் எடுத்தாதான் இந்த அரக்கரோட ஆட்டத்தை முடிக்க முடியும். இன்னும் நிறைய உங்களுக்கு நான் போடுறேன் சாமி. இது யார் ஐயா, எங்கிருந்து வருவார், எந்த இடத்துல இருந்து வருவாங்க அப்படின்னு ஒரு சின்ன சின்ன குழு அடுத்த வீடியோல கொஞ்சம் கொஞ்சமா சொல்றேன் சாமி, நீங்க புரிஞ்சுக்குங்க. ஓம் சக்தி ஆதிபராசக்தி தாயே சரணம். ஓம் நம சிவாய சரணம்.